மற்றொரு நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். இன்று பத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற் பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் முதலில் வீரகேசரி பத்திரிகை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. பிரேரணையை திருத்த அனுமதிக்கக்கூடாது, அனுசரணை வழங்கும் இருபத்தி நான்கு நாடுகளிடம் சுமந்திரன் தலைமையிலான குழு கோரிக்கை என்பதாக அந்த பிரதான செய்தி இருக்கின்றது. இலங்கை தொடர்பாக தற்போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணையில் எவ்வாறான திருத்தங்களையும் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்று குறித்த பிரேரணைக்கு இலங்கை அனுசரணை வழங்க முன்வந்துள்ள இருபத்தி நான்கு நாடுகளின் பிரதிநிதிகளிடம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் உலக தமிழர் பேரவையின் பிரதிநிதி பாதிரியார் எஸ் ஜே இம்மானுவேல் ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் இலங்கையானது பொறு பொறுப்புக்கூறல் பொறிமுறையை கால அட்டவணையுடன் கூடியதாக முன்னெடுக்கும் வகையில் சர்வதேசம் அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜெனிவா ஜெனீவாவுக்கு வருகை தந்துள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் சுமந்திரன் மற்றும் உலக தமிழர் பேரவையின் பிரதிநிதி எஸ் ஜே இம்மானுவேல் ஆகியோர் நேற்று ஜெனீவா வளாகத்தில் பிரிட்டன் தலைமையிலான இலங்கை பிரேரணைக்கு இணை அனுசரணை வழங்க முன்வந்துள்ள இருபத்தி நான்கு நாடுகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடிய போது இந்த விடயங்களை தெரிவித்திருப்பதாக அந்த பிரதான தலைப்பு செய்தியில் காணப்படுகின்றது. முக்கிய அமர்வுகள் இடம்பெற இருக்கின்றன நாளை மற்றும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை. எனவே ஜெனீவா களம் இப்பொழுது சூடுபிடித்திருக்கின்றது. அதுவும் இலங்கை தொடர்பிலான அந்த பிரேரணைகள் தொடர்பிலான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுவே அது தொடர்பிலான செய்தி ஜெனீவாவிலிருந்து ஊடகவியலாளர்கள் அனுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள். அது பிரதான செய்தியாக இருக்கின்றது. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. வேன் டிப்பர் நேருக்கு நேர் மோதி விபத்து, நால்வர் உயிரிழப்பு, ஏழு பேர் படுகாயம், புத்தளம் நாகவில்லு பகுதியில் சம்பவம் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்ற வேன் ஒன்றும் எதிரே வந்த டிப்பர் லோரி ஒன்றும் புத்தளம் பாலாவி நாகவில்லு பிரதேசத்தில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் வேனில் பயணித்த பெண்களுடன் மற்றுமொரு லொரியின் சாரதியும் உயிரிழந்துள்ளதாக புத்தளம் போலீசார் தெரிவித்தனர் என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. உயிரிழந்த பெண்களில் ஒருவர் கர்ப்பிணி பெண் என்பதாகவும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. தொடர்ச்சியாக விபத்துகள் இடம்பெற்றுக் கொண்டு வந்த சமயத்தில் கடந்த ஒரு வார காலமாக எந்த ஒரு விபத்துக்களும் நிகழாமல் இருந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் இந்த யாழ் கொழும்பு பயணப்பாதையில் ஒரு விபத்து இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக உபகுழு கூட்டத்தில் கடும் சர்ச்சை, இடைநடுவில் சரத் வீரசேகர குழு வெளிநடப்பு என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. ஜெனீவாவில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் வளாகத்தில் நேற்று நடைபெற்ற இலங்கை குறித்த விசேட உபகுழு கூட்டத்தில் பங்கேற்ற சரத் வீரசேகர தலைமையிலான இராணுவத்தை பாதுகாக்கும் அமைப்பினருக்கும் புலம்பெயர் பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று கடும் வாதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் சரத் வீரசேகர தலைமையிலான குழுவினர் இடைநடுவில் வெளிநடப்பு செய்தனர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
தமிழ் மக்கள் தொடர்ந்தும் ஏமாற்றப்பட்டு வரும் சமூகமாக உள்ளனர். இந்த அரசாங்கம் சர்வதேசத்துக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய நிலையில் சர்வதேசத்தை நாடுவது எமக்குள்ள ஒரே வழிமுறை எனவும் சர்வதேச தலையீட்டுடன் ஒரு தீர்வையை எதிர்பார்க்கின்றோம் எனவும் ஐநாவுக்கான முன்னாள் அரசியல் பிரிவின் செயலாளர் நாயகம் ஜெஃப்ரி ஃபெல்ட்மேன் உடனான சந்திப்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் வலியுறுத்தியுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பிணைமுறி மோசடி சந்தேக நபரை ஒப்படைக்க முடியுமா? சிங்கப்பூர் தெளிவாக அறிவிக்க வேண்டும், ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவிப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக வகை கூற வேண்டிய முக்கிய நபரை இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைப்பது சம்பந்தமான தனது கொள்கை பற்றிய தெளிவான கூற்றை சிங்கப்பூர் அரசாங்கம் வெளியிட வேண்டியுள்ளது என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் தினக்குரலின் பிரதான தலைப்பு செய்தியாக யாருக்கும் தெரியாது ஜெனீவாவில் கைச்சாத்து மஹிந்த தரப்பு குற்றச்சாட்டு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி அமைச்சரவை மற்றும் வெளிவிவகார அமைச்சுக்கே தெரியாது வேறு அமைச்சின் அதிகாரி ஒருவரூடாக ஜெனீவாவில் இலங்கைக்கு எதிரான யோசனைக்கு இணை அனுசரணை வழங்கும் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த எதிர்க்கட்சி எம்பியான சந்திம வீரக்கொடி இது நாட்டை காட்டிக் கொடுக்கும் செயற்பாடு எனவும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் தொழில் தொழிற்சங்க உறவுகள் மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு, காணி மற்றும் பாராளுமன்ற மறுசீரமைப்பு அமைச்சு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, இலங்கைக்கு பெரும் ஆபத்து பிமல் கூறுகின்றார் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு ஆபத்தான வகையில் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக மஹிந்த தரப்பு எதிரணி உறுப்பினர் பிமல் வீரவன்ச தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஐநா ஆணையாளரின் கருத்துக்கு பிரதமரோ அரசாங்கமோ பொறுப்பல்ல என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் தெரிவிக்கப்படும் கருத்துக்களுக்கு பிரதமரோ அரசாங்கமோ பொறுப்பு கூற வேண்டியது அவசியமல்ல என ஐக்கிய தேசிய கட்சியின் கேகாலை மாவட்ட எம்பியான சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்ததாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல சர்வதேச விசாரணைக்கு இராணுவம் தயார், இராணுவ தளபதி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. போர் குற்றச்சாட்டு தொடர்பாக எந்த ஒரு சர்வதேச விசாரணைக்கும் முகம் கொடுப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக இலங்கை கோரித்த ஜெனீவா தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேறும் என்பதாக ஒரு செய்தி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பாக நாளை மறுதினம் வியாழக்கிழமை நிறைவேற்றப்படவுள்ள புதிய தீர்மானத்துக்கு இணை அனுசரணை வழங்க மேலும் பல நாடுகள் முன்வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அதேபோல மற்றொரு செய்தியாக கிழக்கில் இன்று கர்த்தால் என்பதாக ஒரு செய்தி. வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி கதவடைப்பு போராட்டத்துக்கான கதவடைப்பு போராட்டத்துக்கும் நீதிக்கான மாபெரும் மக்கள் பேரணி பேரெழுச்சிக்கும் ஆதரவு வழங்குமாறு அழைப்பு விடுத்து மட்டக்களப்பு மாவட்டம் எங்கும் இரவோடு இரவாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அவை தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் உதயன் பத்திரிகையின் செய்தியை பார்க்கலாம். உதயன் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் ஐநாவின் பிடியிலிருந்து தப்பாது இலங்கை அரசு, சம்பந்தனுக்கு ஜெஃப்ரி உறுதி என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் வரை ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பு இலங்கை மீது தொடரும். அதுவரைக்கும் இந்த இறுக்கமான கண்காணிப்பிலிருந்து இலங்கை அரசு நழுவி செல்ல முடியாது. ஐநா உள்ளிட்ட பன்னாட்டு சமூகத்துக்கு அளித்த வாக்குறுதிகளை இலங்கை அரசு நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் சம்பந்தனுடனான அந்த சந்திப்பின் போது தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல ஜெனீவா தொடர்பிலான செய்திகள் முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றன. உதயம் பத்திரிகையில் ஜெனீவாவில் நாட்டை காட்டி கொடுக்காதீர்கள் பதறுகின்றார் மஹிந்த என்பதாக ஒரு செய்தியும், இலங்கை பற்றிய தீர்மானத்துக்கு பல நாடுகள் இணை அனுசரணை என்பதாக ஒரு செய்தியும், தீர்மானத்தில் மாற்றம் கோரும் இலங்கை அரசு என்பதாக ஒரு செய்தியும், இலங்கை அரசுக்கு இன்னும் பன்னாட்டு அழுத்தம் தேவை, தமிழ் மக்கள் இனியும் ஏமாற தயாரில்லை என்பதாக சம்பந்தனுடைய செய்தியும், ஐநா ஆணையாளரை சந்திக்க தமிழர் அரசு தரப்புகள் முயற்சி என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதேபோல காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி கிழக்கில் கடையெடுப்பு, வடக்கிலும் பல அமைப்புகள் ஆதரவு என்பதாக ஒரு செய்தியும் உதயம் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக விருப்பத்துக்கு மாறாக தமிழ் மக்கள் ஆளப்படுகின்றனர், ஐநாவின் முன்னாள் செயலாளரிடம் இரா சம்பந்தன் எடுத்துரைப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. விருப்பத்துக்கு மாறாக தமிழ் மக்கள் ஆளப்படுவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். அத்தோடு இலங்கை தொடர்பான பிரச்சனையை தொடர்ந்து சர்வதேச மட்டத்தில் எடுத்து செல்ல வேண்டும் என ஐநாவுக்கான முன்னாள் அரசியல் பிரிவின் செயலாளர் நாயகத்திடம் அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார் என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அதேபோல ஜெனீவாவில் கருத்து மோதல், சரத்குழுவினர் வெளி வெளிநடப்பு என்பதாக ஒரு செய்தியும், இலங்கை தொடர்பில் நாளை ஜெனீவாவில் விவாதம் என்பதாக ஒரு செய்தியும், மக்கள் இழப்புகளின்றி போர் மிகவும் கடினமானது, இராணுவ தளபதி மகேஷ் சேனநாயக்க என்பதாக ஒரு செய்தியும், கால அவகாசம் வழங்கப்படவில்லை, சர்வதேச மேற்பார்வையை நீடிப்பு, தவறான கருத்துக்களை பரப்பக்கூடாது, ஜெனீவாவில் சுமந்திரன் எம்பி என்பதாக ஒரு செய்தியும் வலம்புரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் காலைக்கதிர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் இலங்கை அரசு மீது மேலும் சர்வதேச அழுத்தம் தேவை, தமிழ் மக்கள் இனிமேலும் ஏமாற தயாரில்லை, ஐநா உயர் அதிகாரிகள் அதிகாரியிடம் சம்பந்தன் வலியுறுத்தி என்பதாக அந்த பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது காலைக்கதிர் பத்திரிகையில். அதே போல கிழக்கு இன்று பெரும் மக்கள் எழுச்சி, யாழ் பல்கலைக்கழக சமூகம் முழுமையான ஆதரவு என்பதாக அந்த கிழக்கில் இடம்பெற இருக்கின்ற இன்றைய கவனஈர்ப்பு போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் தொடர்பிலான செய்திகளை தாங்கியதாக அந்த முதல் பக்கம் வெளிவந்திருக்கின்றது. அதே போல ஏனைய செய்திகளாக ஐநா மனித உரிமை ஆணையாளரை அரசு தமிழர் தரப்பினர் சந்திப்பர் அவர் ஆச்சரியக்குரியவுடன் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கொழும்பு மீது சர்வதேசம் மிகவும் இறுக்கமான பிடி, இலங்கை மீதான பிரேரணைக்கு இதுவரையில் இருபது நாடுகள் பேராதரவு என்பதாக ஒரு செய்தியும், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கையை நிறுத்துவதே ஒரே வழி, முன்னாள் முதல்வர் விக்கி சுட்டிக்காட்டு என்பதாக ஒரு செய்தியும் காலைக்கதிர் பத்திரிகையும் பிரதான பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. அவை வடபல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முதற் பக்க முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான பக்க செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். பிரதான பக்கத்தில் பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது, காலியில் அண்மையில் இரண்டு வர்த்தகர்கள் கடத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. குறித்த இரண்டு வர்த்தகர்களின் வர்த்தகர்களின் கொலை தொடர்பில் மேலும் ஏழு போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் ஒரு வன லாகாவை சேர்ந்த வனவள பிரிவை சேர்ந்த ஒரு அதிகாரியும் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த பிரதான செய்தியில் காணப்படுகின்றது. இந்த கொலைகளை போலீசார் தான் போலீசார் தான் செய்தார்கள் என்பதாக செய்திகள் ஏற்கனவே வெளிவந்திருந்த நிலையில் விசாரணையின் பின்னர் அவர்கள் அவ்வாறு கொலை செய்ததாக வெளிவந்திருந்த நிலையில் மேலும் பல போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தியில். தொடர்ந்து நாங்கள் ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான பக்கத்தில் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது ஜனாதிபதியுடன் தொடர்புடைய செய்தி. அதாவது சிங்கப்பூரிடம் நாங்கள் எடுத்துரைத்திருக்கின்றோம், தெளிவாக குறிப்பிடுங்கள், அங்கு இருக்கின்றாரா அல்லது இல்லையா என்பதை, யார் யார் இருக்கின்றாரா இல்லையா என்பது என்னவென்றால் பிணைமுறி மோசடியுடன் தொடர்புபட்ட அந்த பிரதான சந்தேக நபர் இருக்கின்றாரா அல்லது இல்லையா என்பது தொடர்பில் வெளிப்படுத்துமாறு குறிப்பிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி. எனவே அது தொடர்பில் ஒரு செய்தியை தாங்கியதாக வெளிவந்திருக்கின்றது. நேற்று கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் தான் சிங்கப்பூர் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடனும் பேசியிருக்கின்றேன், கலந்துரையாடி இருக்கின்றேன். எனவே அவர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதாக காணப்படுகின்றது அந்த பிரதான செய்தி. மத்திய வங்கி பிணை முறி மோசடி தொடர்பிலான செய்தியை தாங்கியதாக டெய்லி மிரர் பத்திரிகை தனது பிரதான செய்தியை தீட்டியிருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்திகளின் பக்கங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் பாகுபாட்டு கருத்தாளர்களால் சிறுபான்மையினருக்கே பாதிப்பு, தமிழ் கல்வி முன்னாள் அமைச்சர் புத்திரசிகாமணி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. முதலாவது பக்க மலையக பக்கத்தில் கல்வி மற்றும் மொழி ரீதியான பாகுபாடுகள் இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு உந்து சக்தியாக அமைந்தன. இந்நிலையில் இன பாகுபாடுகளை மீண்டும் மேலெழும்ப செய்யும் வகையில் இன்னும் சிலர் கருத்துக்களை தெரிவித்து வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனால் மலையகம் உள்ளிட்ட சிறுபான்மை சமூகங்கள் பல்வேறு பாதக விளைவுகளை எதிர்நோக்கும் நிலை உருவாகும். மொழியை ஐக்கியப்படுத்துவ ஐக்கியத்துக்காக பயன்படுத்த வேண்டுமே தவிர பிரிவினைக்காக இவரும் பயன்படுத்தலாகாது. சுய லாபத்துக்காக மக்களை பலிக்கடாவாக்க எவரும் முற்படுத்தல் கூடாது என்று மத்திய மாகாண தமிழ் கல்வி முன்னாள் அமைச்சர் வி புத்திரசிகாமணி தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல நுவரெலியாவின் நகரில் இரு ஒரு கோவில் கூட இல்லை, மத்திய மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் உதயகுமார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது மலையக பக்கத்தில். இவை மலையக பக்கத்தின் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இந்திய செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை திருப்பினால், சென்னையில் கடும் போட்டி, கூட்டணிக்கு ஒதுங்கிய அதிமுக, நேரடியாக களம் இறங்கும் திமுக என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. திமுக வலிமையாக இருப்பதாக கூறப்படும் சென்னை மண்டலத்தில் உள்ள ஏழு மக்களவை தொகுதிகளில் நான்கை கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுக ஒதுக்கியுள்ளது. அதே சமயம் ஆறு தொகுதிகளில் திமுகவை நேரடியாக களமிறங்கியுள்ளது. சென்னை மற்றும் சுற்று சுற்றுப்புற மாவட்டங்களை சேர்ந்த பகுதிகளில் ஏழு மக்களவை தொகுதிகள் உள்ளன. எனவே அவற்றில் தான் ஆறில் திமுக தனித்து இறங்கும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியாக களமிறங்குகின்றது என்பதாக அந்த இந்திய செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல திமுகவில் வாரிசு வேட்பாளர்கள் பிரேமலதா பிரேமலதா சாடல் என்பதாக ஒரு செய்தியும், ஸ்டாலினுடன் அரசியல் பேசவில்லை சத்யராஜ் மகள் என்பதாக ஒரு செய்தியும், மக்கள் நீதி மய்யம் கட்சி வேட்பாளர் அறிமுகம் நாளை கமலஹாசன் அறிவிப்பு என்பதாக ஒரு செய்தியும், பழனிசாமி இல்லத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் என்பதாக ஒரு செய்தியும், அதாவது தமிழக முதல்வர் பழனிசாமியின் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருப்பதாக ஒரு செய்தியும், தேர்தலில் யாருக்கு ஆதரவு ஒரு வாரத்தில் முடிவு மு க அழகிரி அறிவிப்பு என்பதாக ஒரு செய்தியும் இந்திய செய்திகளின் பக்கம் காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் உலக செய்திகளை எடுத்துக்கொண்டால் உலக செய்திகளின் பக்கம் துப்பாக்கி பாவனை தொடர்பான சட்டங்களை கடுமையாக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம், நியூசிலாந்து பிரதமர் அறிவிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நியூசிலாந்தில் உள்ள பள்ளிவாசல்களில் துப்பாக்கிதாரி ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஐம்பது பேருக்கும் அதிகமானோர் பலியானதை தொடர்ந்து அந்நாட்டின் துப்பாக்கி பாவனை தொடர்பிலான சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு அமைச்சரவை ஆதரவளித்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது உலக செய்திகளின் பக்கத்தில். ஏனைய செய்திகளாக தென்னாப்பிரிக்க பிராந்தியத்தை தாக்கிய சூறாவளி நூற்று ஐம்பது பேர் பலி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. தென்னாப்பிரிக்க பிராந்தியத்தை தாக்கிய சூறாவளி காரணமாக முக்கியமாக கிழக்கு மற்றும் தென் சிம்பாப்வேயில் மட்டும் இந்த சூறாவளியில் சிக்கி குறைந்தது எண்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. வட அயர்லாந்தில் சன நெரிசலில் சிக்கி இரு இரு இளைஞர்கள் பலி, பலர் காயம் என்பதாக காணப்படுகின்றது ஒரு செய்தி. அதே நேரத்தில் இந்தோனேசியாவில் இடிந்து விழுந்த வீட்டின் இடிபாடுகளின் கீழிருந்து குழந்தை உயிருடன் மீட்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது உலக செய்திகளின் பக்கம். அடுத்து நாங்கள் தமிழ் தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் ஜனநாயக உரிமையை உறுதிப்படுத்துங்கள் என்பதாக அது ஆசிரியர் தலையங்கத்தை தேட்டியிருக்கின்றது பத்திரிகை. எனவே அதை சற்று விரிவாக பார்க்கலாம்.
நாட்டில் தற்போது அடுத்து நடைபெறப்போகும் தேர்தல்கள் குறித்து பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. எந்த தேர்தல் முதலில் நடைபெறும் என்பது தொடர்பாகவே அதிகம் அரசியல் ஆர்வலர்களினால் பேசப்பட்டு வருகின்றது. விசேடமாக அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வருட இறுதியில் நடைபெறுவதற்காக அறிகுறியை வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. பிரதான அரசியல் கட்சிகளின் தேர்தலுக்கான தயார்படுத்தல்களை பார்க்கும்போது அடுத்த வருட இறுதியில் ஜனாதிபதி தேர்தலில் நடைபெறும் என்பதை ஊகிக்க முடிகின்றது. தற்போது எதிர்க்கட்சிகளின் சார்பிலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தொடர்பில் அறிவிப்புகள் வெளியாக ஆரம்பித்துள்ளன. ஆனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாட்டின் மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டியுள்ளது. ஆறு மாகாண சபைகளின் பதவிக்காலம் முடிவடைந்து தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டிய நிலையில் காணப்படுகின்றன. அதே போன்று ஏனைய மூன்று மாகாண சபைகளும் விரைவில் பதவிக்காலம் முடிவடையும் நிலையில் உள்ளன. மாகாண சபைகளுக்கு காலம் முடிவடையும் மாகாண சபைகளுக்கு மக்களின் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படாமையினால் அவை ஆளுநர்களின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மக்கள் பிரதிநிதிகள் இன்றி நீண்ட காலத்துக்கு இவ்வாறு செயற்பட முடியாது. எனவே விரைவில் தேர்தல்களை நடத்த வேண்டும் என்பதாக சுட்டிக்காட்டி இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையானது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. எனவே மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை சரியான நேரத்தில் தெரிவு செய்வது என்பது அவர்களுடைய கடமை. எனவே அந்த ஜனநாயக உரிமையை, மக்களுடைய உரிமையை உறுதிப்படுத்துங்கள், விரைவில் தேர்தல்களை நடத்துங்கள் என்பதாக காணப்படுகின்றது அந்த வீரகேசரியின் ஆசிரியர் தலையங்கம். நிறைவாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தை எடுத்துக்கொண்டால் அதிகரித்து செல்லும் குரோத குற்றங்கள் என்பதாக ஒரு செய்தி தாங்கியதாக காணப்படுகின்றது. விஞ்ஞான தொழில்நுட்பத்துறை உட்பட சகல துறைகளிலும் மனிதர்கள் அபார வளர்ச்சியை கண்டுள்ளதாக கருதப்படுகின்ற போதும் விலங்குகள் போன்று வாழ்ந்த காலத்திலிருந்தும் இன்னமும் முழுமையாக வளர்ச்சியடையவில்லை என எண்ண தோன்றும் அளவுக்கு காட்டுமிராண்டித்தனம் மனிதர்களை விட்டு அகன்று விடவில்லை என தோன்றுகின்றது. நியூசிலாந்து கிறிஸ்டர்ஸ் பகுதியில் இரண்டு மசூதிகள் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரண்டு மசூதிகளில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மனித குலத்தை வெட்கி தலை குனிய வைக்கும் இன மத ரீதியான குரோத செயல் பல உயிர்களை காவு கொண்டுள்ளதுடன் நியூசிலாந்து வரலாற்றிலேயே அதிக எண்ணிக்கை எண்ணிக்கையானோர் உயிரிழந்த தாக்குதல் சம்பவமாகவும் கருதப்படுகின்றது. வலதுசாரி தீவிரவாதி ஒருவரே இரண்டு பள்ளிவாசல்களிலும் காட்டு தர்பாரை நடத்தியுள்ளார். வெள்ளிக்கிழமை முஸ்லிம் தொழுகைகளில் ஈடுபட்டிருந்த போதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்பதாக அது தொடர்ந்து செல்கின்றது. மனிதர்களுக்குள் மனிதர்களுள் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த குரோத எண்ணங்கள் குற்றங்களாக வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருப்பதற்கு காரணம் ஒரு வலதுசாரி சேர்ந்த ஒரு பயங்கரவாதி என்பதாக அவர் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் உலகளாவிய ரீதியில் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு வெள்ளை இனத்தை சேர்ந்தவன் இவ்வாறு ஒரு தீவிரவாத போக்குடன் நடந்து கொண்டிருப்பதானது இன்று கடுமையாக விமர்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே மனிதர்களில் உறங்கி கொண்டிருக்கும் அந்த குரோத குணம் இவ்வாறு இந்த நவீன யுகத்தில், அதுவும் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் எல்லாம் அடைந்திருக்கும் இந்த காலத்தில் அது மேலெழுகின்றது என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கத்தில் தீட்டப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இந்த அந்த குறித்த கொலை தொடர்பான விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. எனவே அவற்றையும் ஒப்பிட்டு நியூசிலாந்தில் இடம்பெற்ற அந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான ஒரு பார்வையாக காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம். நாங்கள் நிறைவாக கேலி சித்திரம் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்று தினக்குரல் பத்திரிகையில் ஜனாதிபதி வேட்பாளர் அல்லது ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பிலான வாக்குறுதிகள் தொடர்பிலான ஒரு பார்வையாக அந்த கேலி சித்திரம் வெளிவந்திருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளர் என்பதற்கான யார், பொது எதிரணி அல்லது மொட்டு மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுனவின் மொட்டு சின்னத்தில் அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கை சின்னத்தில் அல்லது தனித்தனியாகவா இருவரும் சேர்ந்து போட்டியிடப் போகின்றார்களா என்றவாறெல்லாம் பல்வேறு கேள்விகள் நிலவிய நிலையில் அந்த பொது வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிப்பார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த நேரத்தில் வரிசையில் மூன்று பேர் நிற்கின்றார்கள். கோட்டாபாய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, அதே போல மைத்ரிபால சிறிசேன. ஆனால் மஹிந்த தரப்பு கோட்டாபாய ராஜபக்சவுக்கே அந்த ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற ஒரு விடயத்தை வழங்கி இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுவதாக காணப்படுகின்றது அந்த கேலி சித்திரம். இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் காலை செய்திகளில் மேலதிக செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.